கோவில் கருவறை இருக்கும் சிலைக்கு மேலே சாதி என்னும் ஆடைய போற்றி கடவுள் என்றான். கோவில் கருவறை இருக்கும் சிலைக்கு மேலே சாதி என்னும் ஆடைய போற்றி கடவுள் என்றான். குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டு மதவெறியாட்டம் போர்க்களத்தில் ஒரு பெண்ணின் வயிற்றை கீத்து கருவறை இருக்கும் குழந்தையை எடுத்து கடவுளின் பெயரை சொல்லி எவனை கொன்றான்? ஜெய் ஸ்ரீராம். என்ன மதம்? அட இந்து மதம். அட என்ன மதம்? அட இந்து மதம். சாதியை வைத்து சக மனிதனை ஐத்து சாகடிக்க இது வந்த மதம். அட என்ன மதம்? அட இந்து மதம். அட என்ன மதம்? அட இந்து மதம். அரசே நடத்தது மதுக்கடை, அவன் தினமும் குடிக்கிற என்ன விட அவன் போதைக்கு ஊரக நான் தானே, என் குடிசை எரிச்சது அவன் தானே. அவன் சாதியின் போதைக்கு ஊரக நான் தானே, என் குடிசை எரிச்சது அவன் தானே. என்னடா நியாயம்? இதுதான் சனாதனம். என்னடா நியாயம்? இதுதான் பாசிசம். இந்த சமூக மக்கள் ஏற்கனவே பலரால் ஏமாற்றப்பட்ட சமூக மக்கள். நீங்களும் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக புதிதாக இந்த மக்களுக்கு உதவி செய்கிறேன் என்ற பெயரில் இந்த மக்களை நீங்களும் ஏமாற்றாதீர்கள் என்று உங்களுக்கு நான் கோரிக்கை முன்வைக்கிறேன். சனாதனம், பாசிசம் இந்த இரண்டு.